Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு மிகவும் பிடித்ததையே தர வேண்டும் என்ற முடிவுக்கு வந்துவிட்டேன். ஆனால் நான் இப்பொழுது கேட்பதையெல்லாம் நீ சரியான விடையை கூற வேண்டும். உனக்கு எது பிடிக்கும் என்பதை விட உனக்கு யாரை பிடிக்கும் என்று கேட்டுவிட்டால் நீ சொல்லிக்கொண்டே போவாய். அதனால் நான் சொல்வதை கேட்டுவிட்டு நீ உன்னுடைய கருத்துக்களை சொல். எனக்கு இவரை முதலில் பிடிக்கும், இரண்டாவது இவரை பிடிக்கும் என்று சில சமயங்களில் மிக புத்திசாலித்தனமாக எனக்கு இறைவனை பிடிக்கும் என்று கூட நீ கூறலாம். ஏன் என் சாயப்பாவை கூட எனக்கு பிடிக்கும் என்று நான் சொல்லக்கூடாதா என்று நீ கேட்டால் உன்னை பிடித்ததை நான் கேட்கவில்லை, உனக்கு யாரை பிடிக்கும் என்று தான் நான் கேட்கின்றேன் என்று நான் சொல்வேன். சரி, உனக்கு யாரை பிடிக்கும் என்ற கேள்விக்கு நீ எந்த பதிலை கூறினால் உனக்கு வேண்டியதையெல்லாம் கிடைக்கும் என்பதை நானே கூறுகிறேன். கவனமாக இறுதி வரை கேள். உனக்கு யாரை பிடிக்கும் என்ற கேள்விக்கு முதல் பதிலாக எனக்கு என்னை பிடிக்கும் என்று தான் நீ சொல்ல வேண்டும். ஏனென்றால் உன்னை உனக்கு பிடிக்காதா? எது உனக்கு பிடித்திருந்தும் என்ன பலன்? உன்னை உனக்கு பிடிக்க, உன்னை நீ ரசிக்க, உன்னை நீ பாராட்டி கொள்ள, உன்னையே நீ தட்டி கொடுக்க, உன்னையே தட்டி எழுப்ப, உன்னை நீ அடிக்க, உன்னுள் நீ அடங்க போன்று அத்தனைக்கும் வேறு ஒரு ஆளையும் ஆதரவையும் தேடும் வரை நீ நீயாக இருக்க முடியாது. உன்னை தவிர உனக்கு இத்தனை உண்மையாக யார் இருக்க இயலும்? நீ எத்தனை உன் மனதனிடம் ஆறுதல் கேட்டாலும் அது பொறுமையாக ஆறுதல் கூறும், சலித்துக் கொள்வதில்லை. நீ எவ்வளவு சந்தோஷமான விஷயங்களை பகிர்ந்தாலும் பொறாமை கொள்ளாமல் உன் மனம் அதை சந்தோஷிக்கும். சற்று யோசித்துப்பார். உனக்கு பிடித்தவர்களை நீ வெளியே தேடினால் அவர்களுக்கு பிடித்தாற்போல் நீ அனுசரித்து அவர்களோடு ஒற்று போக உன்னை நீ தொலைக்க வேண்டி வரும். உனக்கு பிடித்ததையும் உன்னுடைய குணநலங்களையும் உனக்கு பிடித்தவர்களுக்காக நீ இழக்க வேண்டி வரும். அவ்வாறு செய்வதால் தான் உன் நிம்மதியை நீ இழக்கின்றாய், உன் தனித்துவத்தை இழந்து நிற்கின்றாய். அதற்காக யாரையும் நேசிக்காதே. யாரையும் உனக்கு பிடிக்க கூடாது என்று ஒரு கணமும் கூறவில்லை. முதலில் நீ உன்னை நேசிக்க கற்றுக்கொள். உன் திறமையை நீ ரசிக்க வேண்டும். உன் தனி திறமையைப் போல யாருக்கும் இல்லை, உன்னை போல ஒருவரும் இல்லை. உனக்காகவே இந்த உலகில் என்னவெல்லாம் நடக்கின்றது போன்று மெய்கள் புரிய வரும்.
எனவே இந்த வாக்கினை எனது சத்திய வாக்காக எண்ணிக்கொண்டு உன்னில் சில மாற்றங்களை கொண்டு வா. உனக்கு பிடித்தது எல்லாம் கிடைக்க இதுவே சரியான தருணம். இந்த தருணத்தை தவறவிட்டு விடாதே. நம்பிக்கையோடு மாற்றங்களை கொண்டு வா. மற்ற எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.